நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. சவுதி அரேபிய மண்ணில் சிலை ஒன்று கட்டப்படுவதாக செய்தி ஒன்று சமூக ஊடகங்களில் பெரும் வைரலாகி வருகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த ஜாஹிலிய என்றும் சொல்லக்கூடிய அறியாமை காலத்தில் கௌபா முதற்கொண்டு அரேபிய மண்ணில் சிலை வணக்கமே அதிகமாக இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓரிரை கொள்கையை மக்களுக்கு எத்தி வைத்து சிலைகளை அகற்றி அரேபிய மண்ணை புனிதமாக்கினார்கள். இதற்காக அவர்கள் பட்ட கஷ்டங்கள் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. Allah உருவ வழிபாட்டை ஒரு நாளும் மன்னிக்கவே மாட்டான். இது சிர்க் என்ற மிகப்பெரிய பாவமாகும். இது நம் எல்லோருக்கும் தெரிந்த விடயம். இது இப்படி இருக்க கடந்த சில நாட்களுக்கு முன் அபுதாபியின் தலைநகரமான துபாயில் பிரம்மாண்டமான இந்து கோயில் கட்டப்பட்டதும் துபாய் மன்னரின் தலைமையில் இந்திய பிரதமர் வருகையுடன் திறந்து வைக்கப்பட்டதும் நாம் அறிந்த விடயம். இந்த செய்தியும் செயலும் இஸ்லாத்திற்கு முரணானதாக ஒட்டுமொத்த இஸ்லாமிய உம்மத்துக்களினதும் உணர்வை மனதளவிலும் பாதிக்கப்பட வைத்திருந்தது. இப்படியான ஒரு பாவமான விடயம் நடந்து முடிந்த நிலையில் இப்போது சவுதி அரேபிய மன்னர் முகமது பின் சல்மான் தன்னுடைய உருவம் தாங்கிய பிரம்மாண்டமான தங்க உருவ சிலையை உருவாக்கி வருவதாகவும் அதனை சவுதி அரேபியாவுடைய முக்கியமான நகரங்களில் வைக்கப் போவதாகவும் அறிவித்திருக்கின்றார். இந்த செய்தி பெரும் விமர்சனமான பேசுபொருளாகவே மாறிக்கொண்டிருக்கின்றது. இஸ்லாமிய உம்மத்துக்கள் எங்கே செல்கின்றது? இஸ்லாம் தொடங்கப்பட்ட மைய பூமியிலிருந்து, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களுடைய தோழர்கள், சஹாபாக்கள், குடும்பங்கள் வாழ்ந்த இந்த பூமியில் இப்படியொரு அருவருப்பான செயல் உருவாகுவது மனதை நொறுக்குகின்றது. சவுதி அரேபியாவின் மன்னருடைய செயற்பாடுகள் அண்மை நாட்களாக மேற்கத்திய கலாச்சாரத்தை பின்பற்றுவதாகவே காணப்படுகின்றது. அதாவது அதிகமான அனாச்சாரங்களான களியாட்டங்கள், விபச்சார விடுதிகள் மற்றும் மதுபான கடைகள் தொடக்கம் தற்போது சிலைகள் வரை வந்துவிட்டது. இனி என்ன, உலகம் அழியக்கூடிய விளிம்பில் தான் இருக்கின்றது. Allah வின் சாபம் இவர்கள் மீது இறங்கியே தீரும். Allah நம் உம்மத்துக்களை பாதுகாப்பானாக. ஆமீன்.